நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் Kathir TV.
தீந்தமிழ் வணக்கம் tirunelveli யில் உங்கள் சொந்த வீடு எனும் கனவை நனவாக்க பாலாஜி பிரமோட்டர்ஸ் வழங்குகிறது மூன்று சிறப்பான வாய்ப்புகள். ஸ்ரீனிவாசா அவென்யூ, ஸ்ரீ அண்ணாமலை நகர் விரிவாக்கம், ஸ்ரீ பாலாஜி ரெசிடென்சி அடுக்குமாடி குடியிருப்பு, ரெட்டியார்பட்டிக்கு மிக அருகாமையில் ஸ்ரீனிவாசா அவென்யூவில் ரூபாய் ஏழு லட்சத்தி முப்பதாயிரம் முதல் அழகிய இல்லத்தை உங்களுக்கு சொந்தமாக்கிக் கொள்ளுங்கள். புதிய பேருந்து நிலையத்திலிருந்து ஆறு கிலோமீட்டர் தொலைவில் ரெட்டியார்பட்டி மூலைக்கரைப்பட்டி பிரதான சாலையில் மெயின் ரோட்டில் அமைந்துள்ள ஸ்ரீனிவாசா அவென்யூவில் உங்கள் கனவு இல்லத்தை மிக குறைவான முதலீட்டில் உங்களுக்கு சொந்தமாக்க ஓர் சிறந்த வாய்ப்பு. ஸ்ரீ அண்ணாமலை நகர் விரிவாக்கம் மாநகராட்சி எல்லைக்கு உட்பட்டது. பேட்டை மதிதா இந்து கல்லூரி ரயில் நிலையத்தின் அருகாமையில் டிடிசிபி அப்ரூவல் பெற்ற தனி வீடுகள், சுவையான நிலத்தடி நீர், தூய்மையான சுற்றுச்சூழலில் கம்பீரமான உங்கள் கனவு இல்லத்தை சொந்தமாக்கிட ஸ்ரீ அண்ணாமலை நகர் விரிவாக்கம். அடுக்குமாடி குடியிருப்பில் அழகிய இல்லம் அமைத்திட ஸ்ரீ பாலாஜி ரெசிடென்சி. புதிய பேருந்து நிலையத்திலிருந்து மூன்று புள்ளி ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் என்ஜிஓ ஏ காலனி பேருந்து நிறுத்தம் அருகில் பள்ளி, கல்லூரி, மருத்துவமனைகள், வணிக வளாகம் என அனைத்து வசதிகளுடன் கூடிய அழகான அடுக்குமாடி குடியிருப்பு ஸ்ரீ பாலாஜி ரெசிடென்சி. ஒவ்வொரு குடும்பத்திற்கும் ஒரு சொந்த வீடு என்ற கனவு மெய்ப்பட Balaji promoters, State Bank colony, R T O office மேல்புறம், N G O colony, Tirunelveli. Phone zero four six two two double five one triple five, mobile nine seven eight six zero double seven double eight zero மற்றும் double eight one double eight two.
துர்க்கை அம்மனை துதித்தால் என்றும் துன்பம் பறந்தோடும். தர்மம் காக்கும் தாயும் அவளை தரிசனம் கண்டால் போதும். துர்க்கை அம்மனை துதித்தால் என்றும் துன்பம் பறந்தோடும். தர்மம் காக்கும் தாயும் அவளை தரிசனம் கண்டால் போதும். கர்ம வினைகளும் ஓடும், சர்வ மங்களம் கூடும்.
ஜெய தேவி துர்கா தேவி சரணம். ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம். பொற்கரங்கள் பதினெட்டும் நம்மை சுற்றி வரும் பகை விரட்டும். நெற்றியிலே குங்கும பொட்டும் வெற்றி பாதையை காட்டும். ஆயிரம் கண்கள் உடையவளே, ஆதிசக்தி அவள் பெரியவளே. ஆயிரம் நாமங்கள் கொண்டவளே, தாய் போல் நம்மை காப்பவளே. ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம். ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம். தங்க சக்கரம் வில்லும் அம்பும் மின்னும் வாளும் வேலுடன் சூலமும் தங்க கைகளில் தாங்கி நிற்பாள் அம்மா.
இந்த சிறப்பான கொலு கொண்டாட்டம் நிகழ்ச்சியில வி எம் சத்திரம் பகுதியில் ஒரு நேயர் வீட்டில் இருக்கோம். அவங்க அவங்க வீட்டு கொலுவை பற்றி என்ன சொல்றாங்க அப்படிங்கிறத நம்ம இப்போ கேட்கலாம். வணக்கம்மா.
ம் வணக்கம்.
வணக்கம் சார்.
ஆ மயூரி டிவிக்கு வணக்கம்.
உங்க பேர்? ம் உங்க பேர்?
என் பேர் செந்தில் நாயகி.
சரி, எத்தனை வருடங்களா நீங்க கொலு அஞ்சு வருஷமா வச்சிருக்கீங்க.
ஐந்து வருடமாக வச்சுக்கிட்டு இருக்கோம். ம் ஆமாம்.
ரொம்ப அம்சமா இருக்கு உங்க கொலுவை பார்க்கும்போது, பார்க்கறதுக்கு ஒரு மன நிறைவா இருக்கு.
அப்படியா? ம் ஆ வச்சதுலேருந்து நல்லா தான் இருக்குது.
அப்படியா?
இந்த வருஷம் பையனுக்கு வேலை கிடைக்கணும்.
ம் சரி சரி சரி.
பொண்ணுக்கு கல்யாணம் முடிஞ்சது வச்சதும். இப்போ பையனுக்கு வேலை கிடைக்கணும், படித்து முடிச்சிருக்கான்.
ம்
மற்றபடி பேத்தி எல்லாம் நல்லா தான் இருக்குது. ஆனால் வச்சதுக்கப்புறம் ஆமாம்.
ம் சரிங்க, மனம் போல எல்லாம் நடக்கும்.
ம்
உங்க பெயர் சொல்லுங்க.
குமாரசுப்ரமணியன்.
என்ன படிச்சிருக்கீங்க?
நான் பிஎஸ்சி அப்ளைட் சயின்ஸ் முடிச்சிருக்கேன். பிஎஸ்சி காலேஜ் ஆஃப் டெக்னாலஜி கோயம்புத்தூரில் முடிச்சிருக்கிறேன்.
சரி சரி சரி.
ம் ஆமாம், ஜாப்புக்காக ட்ரை பண்ணிகிட்ருக்கேன்.
ஜாப்க்காக ட்ரை பண்ணிட்டு. சரி, உங்களோட பங்கு என்ன இதில்?
நான் அம்மாவுக்காக ஹெல்ப் பண்ணுவேன்.
எல்லா ஹெல்ப்பும் பண்ணுவீங்க.
ஹெல்ப் ம்.
சரி சரி. நீங்கள் சொல்லுங்க, அதாவது எந்த பொம்மையை வை வைக்கும்போது உங்களுக்கு மன திருப்தியாக, ரொம்ப ஒரு அம்சமாக உங்களுக்கு மன திருப்தியாக என்ன இருக்கும்?
மன திருப்தின்னா அம்மன்.
அம்மன் வைக்கும் போது உங்களுக்கு ரொம்ப மனம் சாந்தமாக இருக்கும் இல்லையா?
ம் ஆமாம். ம்
சரிங்க. இதை விட நான் அடுத்த வருஷம் நல்லா கிராண்டாக வைக்கணும், உங்களை உற்சாகப்படுத்துறதுக்காக நம்ம சோனா ரெடிமேட்ஸ்லேருந்து உங்கள் அன்பு பரிசு கொடுக்குறாங்க.
இந்த ம் ம்
இந்தாங்க.
வாழ்த்துக்கள். சோனா ரெடி மயூரி டிவிக்கு ரொம்ப வாழ்த்துக்கள். ம் ம் ஆ வாழ்த்துக்கள்.
இதே சந்தோஷம் உங்களுக்கு எப்பவும் நிலைச்சிருக்கணும். வாழ்த்துக்கள், நன்றி.
ம் பேத்தி தான் இல்லை.
தீந்தமிழ் மணக்கும் tirunelveli யில் உங்கள் சொந்த வீடு எனும் கனவை நனவாக்க பாலாஜி பிரமோட்டர்ஸ் வழங்குகிறது மூன்று சிறப்பான வாய்ப்புகள். ஸ்ரீனிவாசா அவென்யூ, ஸ்ரீ அண்ணாமலை நகர் விரிவாக்கம், ஸ்ரீ பாலாஜி ரெசிடென்சி.
அடுக்குமாடி குடியிருப்பு ரெட்டியார்பட்டிக்கு மிக அருகாமையில் ஸ்ரீனிவாசா அவென்யூவில் ரூபாய் ஏழு லட்சத்தி முப்பதாயிரம் முதல் அழகிய இல்லத்தை உங்களுக்கு சொந்தமாக்கிக் கொள்ளுங்கள். புதிய பேருந்து நிலையத்திலிருந்து ஆறு கிலோமீட்டர் தொலைவில் ரெட்டியார்பட்டி மூலைக்கரைப்பட்டி பிரதான சாலையில் மெயின் ரோட்டில் அமைந்துள்ள ஸ்ரீனிவாசா அவென்யூவில் உங்கள் கனவு இல்லத்தை மிக குறைவான முதலீட்டில் உங்களுக்கு சொந்தமாக்க ஓர் சிறந்த வாய்ப்பு. ஸ்ரீ அண்ணாமலை நகர் விரிவாக்கம் மாநகராட்சி எல்லைக்கு உட்பட்டது. பேட்டை மாத்தித்தா இந்து கல்லூரி ரயில் நிலையத்தின் அருகாமையில் டிடிசிபி அப்ரூவல் பெற்ற தனி வீடுகள், சுவையான நிலத்தடி நீர், தூய்மையான சுற்றுச்சூழலில் கம்பீரமான உங்கள் கனவு இல்லத்தை சொந்தமாக்கிட ஸ்ரீ அண்ணாமலை நகர் விரிவாக்கம். அடுக்குமாடி குடியிருப்பில் அழகிய இல்லம் அமைத்திட ஸ்ரீ பாலாஜி ரெசிடென்சி. புதிய பேருந்து நிலையத்திலிருந்து மூன்று புள்ளி ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் என்ஜிஓ ஏ காலனி பேருந்து நிறுத்தம் அருகில் பள்ளி, கல்லூரி, மருத்துவமனைகள், வணிக வளாகம் என அனைத்து வசதிகளுடன் கூடிய அழகான அடுக்குமாடி குடியிருப்பு ஸ்ரீ பாலாஜி ரெசிடென்சி. ஒவ்வொரு குடும்பத்திற்கும் ஒரு சொந்த வீடு என்ற கனவு மெய்ப்பட Balaji promoters, State Bank colony, R T O office மேல்புறம், N G O colony, Tirunelveli. Phone zero four six two two double five one triple five, mobile nine seven eight six zero double seven double eight zero மற்றும் double eight one double eight two.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் kathir TV.